Hi friends, எல்லோரும் எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்களா? Welcome to Dharaprabha Diaries. இன்றைக்கி weight loss 100 days சேலஞ்சோட டே வந்து 16 தான். இந்த வீடியோ யாராவது ஃபஸ்ட் டைம் பார்க்குறீங்க அப்படின்னா மறக்காமல் சப்ஸ்கிரைப், லைக் பண்ணுங்கள். எனக்கு ஒரு மோட்டிவேஷனாக இருக்கும். நிறைய பேர் வந்து ஒரு கமெண்ட்டு, ஒரு லைக் கூட பண்ண மாட்டீங்க. பண்ணுங்கள், எனக்கு ஒரு மோட்டிவேஷனாக இருக்கும். அதுக்காக தான். சூப்பராக வந்து டே ஸ்டார்ட் ஆகிருக்கு. இன்றைக்கி வந்து பார்த்திங்கன்னா காலையில் ஒரு 7 மணி போல் தான், சரி 6:30 போல் தான் எந்திரிச்சிருந்தேன். ரொம்ப வந்து ரொம்ப இதாக தான், ரொம்ப டயர்டாக இருந்துச்சு. அது என்ன ஃபீவர்னே என்னால் கண்டுபிடிக்க முடியல. ஃபீவர்னால் காலையில் எந்திரிச்சு எம்டி ஸ்டமக்கில் வெயிட் செக் பண்ணிவிட்டு காலையில் சுடுதண்ணி ஒரு ஹாஃப் லிட்டர் நல்லா வெது வெதுப்பாக ஒரு ஹாஃப் அன் ஹவரில் குடிச்சிட்டு, அதுக்கப்புறம் பார்த்திங்கன்னா பாதாம் பால் ஒரு டீ கப்பில் ஒரு 100 ml இருக்கும்னு நினைக்கிறேன். அந்த 100 ml கப்பில் ஒரு கப் எடுத்திருந்தேன். பாதாம் பால் சாப்பிட்டா வெயிட் போடாதா அப்படின்றது இதுனா நம்ம சுகர் ஆட் பண்ணால் நான் இன்னும் நிறைய வந்து கலோரிஸ் ஆட் ஆகும். இந்த பாதாம் பாலில் 120 கலோரிஸ் வந்து இருக்குது. ஸோ அதனால் காலையில் பிரேக்ஃபாஸ்ட்டாக பாதாம் பாலோடு முடிச்சாச்சு. என்னோடய நோட் பேடில் வெயிட் வந்து எப்போதுமே வந்து எழுதி வச்சுருக்கேன் காலையில் செக் பண்ணிவிட்டு. அதுதான் வந்து எனக்கு வந்து பெரிய மோட்டிவேஷன். ஏன்னா வந்து நான் டெய்லி வந்து இவ்வளோ குறைஞ்சிருக்கேன், இன்றைக்கி வந்து இவ்வளோ குறையணும் அப்படின்னு சொல்லிட்டு முந்தின நாளே நான் வந்து ஒரு டார்கெட் ஃபிக்ஸ் பண்ணி வச்சுருவேன். இந்த மாதிரி பண்ணுறதுனால நமக்கு ஒரு மோட்டிவேஷனாக இருக்கும். ஸோ அதனால் நான் வந்து இந்த மாதிரி பண்ணிகிட்ருக்கேன். நீங்களும் ஒரு நோட் பேட் போட்டு டெய்லி வெயிட்டை நோட் பண்ணி வைங்க. அது நீங்கள் எங்கே அதிகமாக வந்து சமையல் கட்டுலையோ இல்லை பூஜா ரூம்லையோ எங்கே நீங்கள் அதிகமாக வந்து பார்ப்பீங்களோ அந்த டைம் அந்த இடத்துல நீங்கள் வந்து எழுதி நோட் பேட் போட்டு ஒட்டி வச்சுட்டிங்கன்னா அப்படின்னு ஒரு மோட்டிவேஷனாக இருக்கும். இந்த ஃபீவர்லேயும் நான் எவ்வளோ வந்து ஒரு இதோட நான் வந்து வேலை செஞ்சிட்ருக்கேன் அப்படின்னா என்னோட ஒரு கான்ஃபிடென்ஸ் லெவல் தான். ஏன்னா வந்து வீடியோவும் வந்து எடுத்துகிட்டு டயர்டு முடியாமல் தான் நான் எடுத்துகிட்டு இருந்தேன். நேற்று ஆட்டி வச்ச மாவில் சரி இட்லி ஊற்றிட்டு இட்லி சாம்பார் ரெடி பண்ணலான்னு சொல்லிட்டு தான் ரெடி பண்ணிக்கிட்டு இருந்தேன். வெயிட் லாஸில் இருக்கப்போ அதிகமாக வந்து ஃபுட் கிரேவிங்ஸ் வந்து நிறைய பேர்த்துக்கு ஆகும், எல்லாருக்குமே ஆகும் ஃபுட் கிரேவிங்ஸு. என்ன அப்பப்போ நான் ஏதாவது ஒன்று சாப்பிட்டுட்டே இருக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு டயட்டில் இருக்கும்போது நிறைய ஆகும் இல்லையா? அந்த ஒரு கிரேவிங்ஸ் கண்ட்ரோலை பற்றி நம்ம வந்து பார்க்கலாமா? நம்ம வெயிட் லாஸ் பண்ணுறதே ஒரு சேலஞ்சு தான். அதை விட இந்த கிரேவிங்ஸை கண்ட்ரோல் பண்ணது அதை விட பெரிய சேலஞ்சு. ஏன்னா வந்து இந்த நொறுக்கு தீனி, சிப்ஸு, எண்ணெய் பலகாரம், ஸ்வீட்டு இது எல்லாமே நமக்கு வந்து அப்பப்போ சாப்பிட்ணுன்னு தோணும் இல்லையா? அந்த அந்த இதெல்லாம் எப்படி வந்து கண்ட்ரோல் பண்ணலாம் அப்படிங்கிறத நான் சொல்லவா? நானும் அப்படி தான் இருந்தேன். எது கண்டாலும் நான் வந்து எதாவது சாப்பிடணும், நல்லா சாப்பிடணும் அப்படின்னு சொல்லிட்டு நிறைய சாப்பிடுவேன். ஸ்வீட்ஸ் எல்லாம் கண்ட்ரோலே இல்லாமல் சாப்பிடுவேன். ஆனால் வந்து இதெல்லாம் வந்து அவாய்ட் பண்ணிவிட்டு இப்போ ஸ்வீட்ஸை கண்ட்ரோல் பண்ணிவிட்டு நான் வந்து அவ்வளோ வந்து எஃபர்ட் போட்டு வெயிட் லாஸ் பண்ணிகிட்ருக்கேன்.
கிரேவிங்ஸை அந்த நொறுக்கு தீனி மேலே இருக்க கிரேவிங்ஸ்லாம் கண்ட்ரோல் பண்ணுறதுக்கு கிரேவிங்ஸ் ஆகும்போது ஃபஸ்ட்டு தண்ணீர் குடிக்கலாம். வாட்டர் இன்டேக் வந்து சுடு தண்ணி காய வச்சு நிறைய குடிக்கலாம். அதாவது ஒரு கொத்தமல்லி காஃபியோ இல்லை டீயோ ஏதாவது ஒன்று போட்டு நம்ம குடித்தோம் அப்படின்னா அந்த கிரேவிங்ஸ் கண்ட்ரோல் ஆகும். ரெண்டாவது ப்ரோட்டீன் இன்டேக். ப்ரோட்டீனில் வந்து நிறைய பயிர் வகைகள் இருக்கு இல்லையா, அதை சாப்பிடலாம். இது வந்து அந்த பிஸ்கட்டு, சிப்ஸு அதெல்லாம் வந்து சாப்பிடணும்னு தோணும் இல்லையா, அந்த மாதிரி டைமில் இந்த மாதிரி ப்ரோட்டீன் சம்மந்தப்பட்டது நம்ம எடுத்தோம் அப்படின்னா, சாப்பிட்டோம் அப்படின்னா அந்த கிரேவிங்ஸ் கொஞ்சம் கண்ட்ரோல் ஆகும். இந்த மாதிரி பிஸ்கட்டு, நொறுக்கு தீனி ஏதாவது சாப்பிடணும் அப்படின்னு தோன்ற டைமில் நம்ம வந்து சுண்டல், பாதாம், ஃப்ரூட்ஸு இந்த மாதிரி ஏதாவது நம்ம வீட்டில் இருக்கிறது ஏதாவது ஒன்று நம்ம எடுத்து சாப்பிட்லாம். வீட்டுக்கு முன்னாடி கண்ணு முன்னாடியே நம்ம வந்து ஸ்நாக்ஸ் எதுவும் பிள்ளைங்களுக்கு வாங்கி வச்சுருந்தா கூட அது வந்து நமக்கானது இல்லை, அதை நம்ம சாப்பிடக்கூடாது, நம்ம வந்து வெயிட் லாஸில் இருக்கோம் அப்படின்னு சொல்லிட்டு அதை வந்து நம்ம ஸ்கிப் பண்ணணும். மூணாவது வந்து ஒரு ஸ்ட்ரெஸ்ஸுனால அதிகம் வந்து கிரேவிங்ஸ் ஆகும். ஸ்ட்ரெஸ்ஸுனா எந்தெந்த மாதிரி ஸ்ட்ரெஸ்ஸுனா, இப்போ வெயிட் குறைய மாட்டேங்குது அந்த மாதிரி ஸ்ட்ரெஸ்ஸு, வீட்டில் ஏதாவது ப்ராப்ளம் அந்த மாதிரி ஸ்ட்ரெஸ்ஸு, பாப்பா ஏதாவது சண்டை போடுறான், இல்லை வந்து ஏதாவது பிள்ளைங்க சண்டை போடுறாங்க, பக்கத்து வீட்டில் சண்டை, அதெல்லாம் வந்து அந்த டைமில் ஒரு 10 மினிட்ஸ் சண்டையாக அப்படியே வந்து ஸ்கிப் பண்ணிவிட்டு போயிடுங்க. அதை நினச்சி வருத்தப்பட்டுட்டு ஃபுல் டே வந்து நீங்கள் வந்து உக்காந்துட்டே இருந்தீங்கன்னா அதெல்லாம் வந்து நமக்கு வந்து வெயிட் லாஸ் ஆகாது, வெயிட் கெயின் தான் ஆகும். இதுவுமே ஒரு காரணம். ஸ்ட்ரெஸ் ஆகாதீங்க, நல்லா ஃப்ரீயாக ஹாப்பியாக சந்தோஷமாக இருங்க. எவன் என்ன வேணாலும் பண்ணட்டும், நம்ம வந்து ஜாலியாக இருப்போம், சந்தோஷமாக இருப்போம், சிரிச்சுக்கிட்டே இருப்போம், சரிங்களா? அந்த மாதிரி வந்து இந்த மாதிரி வெயிட் லாஸை கொண்டு போகணும். அப்போ தான் வந்து வெயிட் லாஸ் ஆகும். ஸ்ட்ரெஸ் ஆகாதீங்க, ரொம்ப ஹாப்பியாக சந்தோஷமாக இருக்கணும், சரிங்களா? அப்போ தான் வந்து வெயிட் லாஸ் ஆகும். சுகர் கட்டு, ஸ்வீட்ஸ் மேலே கிரேவிங்ஸாக, ஸ்வீட்ஸ் அதான் ஆல்ரெடி நான் சொல்லியிருக்கேன் இல்லையா, ஸ்வீட்ஸ் மேலே ரொம்ப கிரேவிங்ஸாக இருக்குது அப்படின்னா ஃப்ரூட்ஸில் நம்ம வந்து எந்த மாதிரியான ஃப்ரூட்ஸ் வேணாலும் எடுத்துக்கலாம். அந்த டைமில் நோ இதுதான் சாப்பிட்ணும் அதெல்லாம் சாப்பிட்ணும் அப்படின்லாம் இல்லை. பனானானா ஒரு பனானா எடுத்துக்கலாம், ஆஃப் பனானா எடுத்துக்கலாம். ஆரஞ்சு, வாட்டர் ஆப்பிள், அப்புறம் வந்து பப்பாளி, முலாம்பழம் இந்த மாதிரிலாம் நிறைய எடுத்துக்கலாம். ஸ்லீப்பிங் வந்து ரொம்ப ரொம்ப இம்பார்ட்டன்ட். ஒரு மனுஷனுக்கு தூக்கங்கிறது ரொம்ப ரொம்ப ஒரு முக்கியமான விஷயம். அந்த ஸ்லீப்பிங்கை நீங்கள் வந்து எவ்வளோ நேரம் வந்து தூங்குறீங்க அப்படிங்கிறது ரொம்ப ரொம்ப முக்கியம். வெயிட் லாஸுக்கும் சரி, ஓவரால் வந்து காலையில் ஒரு 4 மணிக்கு எந்திரிக்கிறீங்க அப்படின்னா ஒரு 7 மணி 8 மணி அந்த ரேஞ்சுங்களாம் தூக்கம் வந்துடும் தானாகவே. ஏன்னா வந்து எனக்கு அந்த மாதிரி தான் எந்திரிச்சு 8:30க்கெலாம் தூக்கம் வந்துடும். இந்த மாதிரி ஒரு நாளைக்கு 7 to 8 hours வந்து நல்லா தூங்கி எந்திரிக்கணும். தூங்கலை அப்படின்னா வந்து அதிகமாக கிரேவிங்ஸ் ஆகும். ஃபுட் கண்ட்ரோல் இல்லாமல் நம்ம ஏதாவது ஒரு சாப்பிட தோணும், அது சாப்பிட்லாமா இது சாப்பிட்லாமா, அந்த தூக்க ஸ்ட்ரெஸ்லேயே ஏதாவது சாப்பிட்லாமா அப்படின்னே தோணிகிட்டே இருக்கும். காலையில் 6 மணிக்கு எந்திரிச்சா ஒரு 8, 9 மணிக்கெலாம் படுத்துருங்க. ரொம்ப நேரம் முழிச்சிருக்காதீங்க. அதுவே வந்து நம்ம ரொம்ப வந்து ஸ்ட்ரெஸ்ஸாக கொண்டு போகும், கிரேவிங்ஸ் உண்டாகும். ஏன்னா வந்து நம்ம ஃபுல் டே வந்து நம்ம வந்து வேலை பார்த்துட்டே இருக்கோம். அதுக்கு உண்டான டயர்ட்னஸ் இருக்கும். நீங்கள் வந்து ஃபோன் பார்த்துட்டு ரொம்ப நேரம் முழிச்சிருந்துட்டு ஏதாவது ஒன்று அன்டைமில் சாப்பிட்றது, 11 மணிக்கு சாப்பிட்றது, 10 மணிக்கு சாப்பிட்றது, அந்த மாதிரிலாம் இருக்க வேண்டாம். ஃபுட்டு டயட்டில் இருக்கும்போது எப்போதுமே 7 to 8 ஓ கிளாக்லாம் வந்து டின்னரை கம்ப்ளீட் பண்ணிடணும். அப்போ தான் வந்து வெயிட் லாஸ் கரெக்டாக இருக்கும். மீல்ஸை வந்து எப்போதுமே ஸ்கிப் பண்ணக்கூடாது. காலையில் பிரேக்ஃபாஸ்ட்டு, லஞ்சு, டின்னர் இந்த மூணுமே வந்து கரெக்டாக நம்ம வந்து ஃபுட் பிளேட்டை வந்து கண்ட்ரோல் பண்ணணும். காலையில் வந்து 250 கலோரிஸ், ஈவினிங் வந்து நைட்டு வந்து 250 கலோரிஸ், மதியத்துக்கு வந்து 1000 கலோரிஸ் கால்குலேட் பண்ணி அந்த மாதிரி சாப்பிடுங்க. நான் வந்து மதியத்துக்கு 3 இட்லி, இட்லி சாம்பார் எடுத்திருந்தேன் இல்லையா, அது வந்து 3 இட்லியோட கலோரிஸ் வந்து 180, சாம்பாரோட கலோரிஸ் வந்து 150 கலோரிஸ். இன்னொரு முக்கியமான விஷயம் டிஸ்ட்ராக்ஷன். நமக்கு வந்து ஏதாவது ஒரு கிரேவிங்ஸ் உண்டாகுது அப்படின்னா அந்த இடத்துல நம்ம வந்து வேறு ஏதாவது நமக்கு பிடிச்சமான வேலைகளை செய்யறது, அதுவுமே ரொம்ப ரொம்ப ஹெல்ப்ஃபுல்லாக இருக்கும் இந்த கிரேவிங்ஸை கண்ட்ரோல் பண்ணுறதுக்கு. நான் வந்து காலையில் வந்து வீடியோ அப்லோட் பண்ணுறதுக்காக அப்படியே சும்மா நடந்து வாக்கிங் மாதிரி போயிட்டு வீடியோ அப்லோட் பண்ணிவிட்டு கொஞ்சம் தூரம் போகணும். அங்கே போய் தான் அப்லோட் பண்ணால் தான் வந்து 1 மணி நேரம் ஆகும் அதை அப்லோட் பண்ணுறதுக்கு. அப்லோட் பண்ணிவிட்டு வீட்டுக்கு வந்துட்டேன். ஃபீவர் மதியம் சரின்ட்டு மாத்திரை போட்டு படுத்து எழுந்திரிச்சிட்டு சாயங்காலம் கொஞ்சம் நேரம் வாக்கிங் போயிட்டு அப்படியே வந்து மறுபடியும் டின்னருக்கு வந்து செய்ய ஸ்டார்ட் பண்ணியாச்சு. ஃபீவர் அப்படிங்கிறதுனால நான் செய்யலை, என் ஹஸ்பண்டு தான் செஞ்சு தந்தார். ரொம்ப ரொம்ப நல்லா தான் செஞ்சு கொடுத்துருந்தாரு, ஓகே தான். இன்றைக்கி 16th டே இப்படி தான் போச்சு. நாளைக்கு டே 17ல் எப்படி போகுதுன்னு பார்க்கலாம். வீடியோ பிடிச்சிருந்தா மறக்காமல் சப்ஸ்கிரைப், லைக் பண்ணுங்கள். இன்றைக்கி வந்து டின்னர் வந்து உருளைக்கிழங்கு முட்டையெல்லாம் போட்டு ஒரு மாதிரி மசாலா அரைச்சி செஞ்சுருந்தாரு. Thanks for வாட்சிங். Tata, bye bye.